அமெரிக்கா வச்ச குறி தப்பாது. இல்ல இல்ல வியட்நாம்ல எல்லாம் தப்புச்சு அப்படின்னா தப்புன வரலாறு இருக்கு, தப்பாத வரலாறு இருக்கு. இப்ப வெனிசுலாவை கைப்பற்றிட்டாங்க. இந்த அமெரிக்க பயலுகளுக்கே ஒரு கெட்ட பழக்கம், அங்க உள்ளவன் மேல 1000 குற்றச்சாட்டை சொல்லி பத்தி விட்டுருவாங்க. வெனிசுலாவும் மதுரோவும் ரொம்ப காலம் டார்கெட் லிஸ்ட்லயே இருந்தாங்க. இப்ப பெரிய அளவு அவரை தட்டி தூக்கிட்டார்கள். அதாவது அரை மணி நேரம் தான் ஆப்ரேஷன் நடந்ததாக முதல் கட்ட தகவல் வருது. வெனிசுலாக்குள்ள அமெரிக்க இராணுவம் உள்ள போயிருக்கு. பல்வேறு இடங்கள் தாக்குதல், இராணுவ இலக்கை தாக்கியிருக்கார்கள். அதுக்கப்புறம் தலைநகர் தாக்கப்பட்டிருக்கு, பவர் ஷட் டவுன் ஆயிருக்கு. அதுக்கடுத்து வெனிசுலா அதிபரை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பே அறிவிச்சிட்டார். அவரையும் அவர் மனைவியையும் பிடிச்சிருக்கார்கள். வெனிசுலால இருந்து மதுரோவோட ஆட்சி தூக்கி எறியப்பட்டிருக்கு. இதை பார்த்து ரஷ்யாலாம் பாடம் கற்றுக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, வெனிசுலால உள்ள கச்சா எண்ணெயை ஆட்டையை போடணும். மதுரோ சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறார். அவர் ரஷ்யா ஆதரவு அப்படின்னு ஏகப்பட்ட ஸ்டாண்ட் எடுக்கிறார். இவ்வளவுதான். இதுதான் அமெரிக்காவுக்கு பிடிக்கல. கச்சா எண்ணெய் அப்படியே தாரவாத்துட்டு ரஷ்யா ஒழிக, சீனா ஒழிக, அமெரிக்கா வேற யாரையும் சொல்லுப்பா, சொல்லுங்க சொல்றேன், கூச்சப்படாதீங்க அப்படின்னு கேட்டிருந்தா இந்த பஞ்சாயத்தே வந்திருக்காது. மதுரோ கேட்கல. இப்ப அவரே இல்லை வெனிசுலால. எப்ப லேத்து வரை அறிக்கை விட்டாரேப்பா அப்படிலாம் லைட்டு டில்லரை பிடிச்சிட்டு கூட பேசிக்கிட்டு தான் இருந்தாரு. ஓல்டையால் கேட்கக்கூடாது. அவர் சகாக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு. நடு லைட்ல இறங்கிட்டாங்க. இறங்குனது ஒரு பெரும் கூட்டமா அப்படின்னு கேட்டால் பெரிய கூட்டம் இராணுவத்தை எல்லாம் கூட்டிட்டு போல, ஒரு சின்ன லெவல் மிலிட்ரி ஆப்ரேஷன் தான். ஆனால் அரை மணி நேரத்திலேயே மதுரோவை கைது பண்ணியிருக்கார்கள். கைது பண்ணி மேற்கொண்டு எல்லா விஷயங்களையும் நான் விரிவாக பேசுகிறேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கார். ட்ரம்ப்பை பொறுத்தவரை ஒரே குஷியில தான் இருப்பார். காரில் இல்லை, வெனிசுலாவில் இருக்க கச்சா இல்லை வந்துருச்சு, ரொம்ப நாள் அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்த ஆளை நான் தான் தூக்கியிருக்கேன். இப்படி அவர் வெள்ளை மாளிகையை விட்டு போகும்போது நிறைய பக்கங்களில் ஃபில் பண்ணிடலாம். அப்பேற்பட்ட நிறைய விஷயம் நான் பண்ணிட்டேன்னு ஒத்த காலில் நிற்பார். இப்போ கூட 8 யுத்தத்தை நிறுத்தின ஐயாசாமி நான் தான் கத்துனாரு. அதே போல் அமெரிக்காவோட கருப்பு பக்கங்கள் நிறைய பக்கத்தை ஃபில் பண்ணது நான் தான் அப்படிம்பாங்க. சரி, வெனிசுலாக்குள்ள நிலைமை என்ன அப்படின்னா, வெனிசுலாவோட மதுரோ இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக செகண்ட் லெவலில் உள்ள அதிகாரிகள் கிட்ட கமாண்டிங் பவர் போயிடும். வைஸ் பிரசிடென்ட் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அம்மா கதறிக்கிட்டு இருக்கு, ஏழை மதுரோ உயிரோட இருக்காரா இல்லையா அதை சொல்லுங்கடா அப்படின்னு. இந்த பக்கம் ரஷ்யா கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கு. கொலம்பியா போன்ற நாடுகள்லாம் ஏறக்குறைய ஒரு எமர்ஜென்சி மாதிரி நிற்கிறாங்க, என்ன இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு. இதை தாண்டி உலகத்தோட பார்வை அப்படிங்கிறது மௌனம் தான். யாரும் எதுவும் வாயை திறக்கல. என்னப்பா இப்படி உள்ளே போயிட்ட, எதுக்குப்பா போன, மதுரோ பிடிக்கல போயிட்டியா என்ன அப்படின்னு எவனுமே சவுண்ட் விடலை. காரணம் என்ன அப்படின்னா அண்ணன் அமெரிக்கா.
வெனிசுலாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் மட்டும் கத்திக்கிட்டு இருக்கார். அவரை எப்போ பிடிக்க போறாங்க அப்படின்னு தெரில, இல்லை பிடிச்சிட்டாங்களான்னு தெரில. காரணம் என்னன்னா நடு நைட்டில் போட்ட ஃபுட்டேஜாக இருக்கலாம். அவர் மட்டும் அறிக்கை விட்டுருக்கார். அந்த மாதிரி அமெரிக்க இராணுவம் உள்ளே புகுந்துருச்சு, வெனிசுலாவில் உள்ள கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறதா இந்த பிசாசுகளோட ஒரே டார்கெட்டு. அதை பண்ணிட்டாங்க, எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கோம், இராணுவத்தை முழுமையாக திரட்டி இருக்கோம், விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் ஃபஸ்ட்டே அவர்கள் சொல்லிட்டார்கள். இராணுவம் உள்ளே வந்தோடனே இந்த பக்கம் அறிவிப்பு, அதுக்கடுத்து மதுரோ கைது அப்படின்னதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு கிளியர் ஆயிடுச்சு ட்ரம்ப் அறிவிச்சதுக்கப்புறம். இந்த என்டையர் ஆப்ரேஷன், அதாவது அமெரிக்க இராணுவம் உள்ளே இறங்கி மதுரோவை தட்டி தூக்குனது வெறும் அரை மணி நேரத்துக்குள்ள அப்படிங்கிறதான் இங்கே ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கு. அமெரிக்கா கிட்ட ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, ஜெயிக்கவே முடியாதுன்னா இறங்கவே மாட்டான். அப்போ இந்த ஆள் வீக்காக இருக்கான், வீக்காக இருக்கிறத நல்லா ஸ்மெல் பண்ணி தெரிஞ்சு தான் கட்டம் கட்டி உள்ளே இறங்கியிருக்கார்கள். ரொம்ப நாள் ஹிட் லிஸ்ட்டு. ஒருவேளை இவர் சமாளிப்பார், ஈடு கொடுப்பாரு, தப்பிச்சு போயிருக்கலாம் அப்படின்னா இறங்கி இருக்கவே மாட்டாங்க. இப்போ இவர் மதுரோவை யார் காப்பாற்ற போறார் அப்படிங்கிறதா அமெரிக்காவோட சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு தண்டனைகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனி சர்வதேச அரசியலில் வெனிசுலாவுக்கு அடுத்து என்ன மாதிரியான நிகழ்வுகள், மாற்றங்கள், இல்லை வெனிசுலா விவகாரத்தில் எப்பேற்பட்ட நிலைப்பாடுகளை நாடுகள் எடுக்க போகுது அப்படின்னு உத்து பார்க்கணுமான்னு கேட்டால் ஒன்றும் பார்க்க தேவையில்ல. அவன் வேலையை தான் பார்ப்பாங்க. அமெரிக்கா என்ன இப்படி பண்ணிட்டியாமே அப்படின்னு கூட கேட்க மாட்டாங்க. காரணம் அண்ணன் அமெரிக்கா. மதுரோ எதாச்சும் டீல் பேசி போயிருக்கணும், அவரை போய் யார் சண்டை போட சொன்னா அப்படின்னு சொல்லுவார்கள். ரஷ்யா மட்டும் ஏதாச்சும் சொல்லும். ஆல்ரெடி சொல்லிருச்சு. இருந்தாலும் ரஷ்யா இன்னும் கொஞ்சம் காட்டமாக ஏதாச்சும் பதிவு பண்ணுவார்கள். இருந்தாலும் அமெரிக்க கை பல மடங்கு ஓங்கி உலகத்தில் ரொம்ப காலமாக நிற்கிது, அப்படியே தான் நிற்கிது. என்னதான் டாலரை சேலஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னு நம்மெல்லாம் சொன்னாலும் டாலரை சேலஞ்ச் பண்ணுற நாடுகளுக்கெல்லாம் இந்த படத்தை போட்டு போட்டு காட்டுவாங்க. இது ட்ரம்ப் எத்தனாவது சாதனை அப்படின்னு சொல்ல விரும்புகிறாரு அப்படின்னு தெரியல. அப்போ இதோட கண்டினியூ ஆகுமா அப்படின்னு இன்னும் மற்ற பயலுகளாக பயப்படணும். அநேகமாக கமேனி, வடகொரிய அதிபர் இவர்கள்லாம் தான் கூடுதலாக உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். வெனிசுலாவில் இன்னும் பல விஷயங்கள் நடக்கும். மதுரோவுக்கு என்ன மாதிரியா ஆக போகுது அப்படின்னு எல்லாம் பொறுத்திருந்து இங்கே விரிவாக நம்ம பார்ப்போம்.